மாணவர்களே, நம்ம இந்த பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் அப்படிங்கிற பாடப்பகுதியினுடைய பகுதி ரெண்டை இப்போ நாம் பார்க்க போகிறோம். அது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். பண்டைய காலத்தில் அகர வரிசையில் தான் பாடங்கள், அகர வரிசையில் இருக்கக்கூடிய கொன்றைவேந்தன், மூதுரை இதெல்லாம் வந்து நமக்கு பண்டைய காலத்தில் பள்ளியில் பாடமாக சொல்லப்பட்டது அப்படின்னு பார்த்தோம். அது எப்படியெல்லாம் படிச்சிருக்காங்கிறத நம்ம இந்த பாடப்பகு பகுதியில் பார்ப்போம். அப்போ ஞாபகத்தில் அமை அவை பதிவதன் பொருட்டே ஆகும். ஏன் இந்த மூதுரை, கொன்றைவேந்தன் எல்லாம் அகர வரிசையில் இருந்ததா, அதை மட்டும் ஏன் பாடுறதில்ல? அது நம்ம சொல்லும்போது எளிமையாக இருக்குங்கிறதுக்காக, இப் அதாவது மனதில் பதியுங்கிறதுக்காக அது சொல்லப்பட்டது. இப்படி அந்தாதி முறையை கொண்டு வ கொண்டும் எதுகை மோனைகளை கொண்டும் செய்யுட்களை ஞாபகப்படுத்தி கொள்வார்கள். அது என்ன சார் அந்தாதி? அந்தம் கூட்டல் ஆதி. ஒரு பாடலுடைய முடிவு அடுத்த பாடலின் தொடக்கமாக இருக்கும். அதாவது ஒரு பாடல் கடைசியில் மா அப்படின்னு முடிஞ்சுச்சுன்னா அடுத்த பாடல் மாவில் ஆரம்பிக்கும். இதுதான் அந்தாதி. அதே மாதிரி எதுகை மோனை நம்மெல்லாம் பேசுக்கு இப்போ இந்த வந்து போய் நின்று எழுந்து அப்படின்னு சொல்ல முடியும். எகன மகனன்னு பேச்சு வழக்கில் சொல்லுவோம். எதுகை மோனைகளை கொண்டும் செய்யுட்களை ஞாபகப்படுத்திக்கொள். எகன மகனன்னு சொல்லுவாங்க பேச்சு வழக்கில். அது எதுகை மோனைகளை கொண்டும் செய்யுட்களை ஞாபகப்படுத்திக்கொள். பள்ளிக்கூட பிள்ளைகள் தமக்கு தெரிந்த பாடங்களை அடிக்கடி சிந்தித்து வரார்கள். அப்போ பள்ளிக்கூட பிள்ளைங்கள்லாம் நமக்கு தெரிந்த பாடத்தெல்லாம் அடிக்கடி சிந்திச்சுவாங்க. பலர் ஒருங்கு கூடி கேள்விகள் கேட்டும் விடை கூறியும் கற்று வருவார்கள். இந்த குழு கற்பித்தல்னு சொல்லுவாங்க. கூட்டமாக உட்காந்து ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் ஒருத்தர் ஒருத்தன் கேள்வி கேட்குற அதுக்குரிய பதிலை சொல்கிறது. இப்படி படிக்கிறதுனால நிறைய நிறைய அதாவது டிஸ்கஷன் சொல்லுவாங்க அல்லது குரூப் டிஸ்கஷன் சொல்லுவோம். அப்போ இந்த குழு கற்பித்தல் அப்படிங்கிறது மிகுந்த மனன மனன சக்தியை அதிகரிக்கும், ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடியது. அவருடைய கல்வி எந்த வேலையிலும் தடையின்றி பயன்பட்டது. எந்த நேரத்துலையும் அவங்களுக்கு என்ன செய்யறது பயன்பட்டது. இன்றைக்கெல்லாம் நான்லாம் நான் இல்லை, என்னோடு படித்த என்னோ என் காலத்தை படித்த அத்தனை பேரும் அவங்களுடைய அப்பா அம்மா, ஒரு சிலருடைய தாத்தா பாட்டி, இவங்கள்ட்ட போய் நீ வாய்ப்பாடையோ இல்லை இந்த தமிழாண்டுக்குள்ளே கேட்டிங்கன்னா இன்றைக்கி அவங்க என்ன சொல்லுவாங்க, சொல்லுவார்கள். அவற்றை மன மறக்காமல் சொல்வார்கள். ஏன்னா மனப்பாடத்திறன் அப்படிப்பட்டது. சரி, அப்போ அந்த மனப்பாடங்கிறது மிகப்பெரிய ஒரு இலக்காக அந்த திணைப்பள்ளிக்கூடங்கள் வைத்திருக்கின்றன. படித்தா தான் அவனுக்கு மனப்பாடம் பண்ணாதான். இன்றைக்கி நம்ம செய்யுள்ள மனப்பாடத்தை படிக்க சொன்னாலும் என்ன செய்கிறோம், தட்டு தடுமாறி பார்த்து எழுதி காப்பி அடித்து எழுதி பார்க்குறோம். ஸோ அப்போ அதெல்லாம் இல்லை, மனப்பாடம் சொல்லித்தான் ஆகணும். அதனால தான் எல்லோரும் மனப்பகுதியை பகுதியை பார்க்காம படிக்கணும் படிக்கணும்னு சொல்கிறோம். பிழையின்றி நம்முடைய மனன சக்தியை வளர்ப்பதற்கான ஒரு வழி. சரி, அப்புறம் சுவடிகள் எப்படி இருந்துச்சு? இளம் பிள்ளைகளுக்கு உபாத்தியாயர் ஓலையை வாரி ஒழுங்காக நறுக்கி துளையிட்டு கயிறு கோத்து தருவார். அப்படியே இளம் பிள்ளை சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் வாத்தியார் என்ன செய்கிறாரு, ஓலையை அப்படியே ஒழுங்காக நறுக்கி அதை கயிறு போட்டு கொடு. ஒரு துளையிடு வந்து அந்த ஓலைச்சுவடில் ஒரு பக்கம் ஒரு துளை போட்டு விடுவது.
இரண்டு துளைகளும் உண்டு. சரி, சில பிள்ளைங்கள் வந்து ஓலைச்சுவடிகளை தானே செஞ்சுக்குவாங்க. இப்போ நம்மளாம் அந்த ஓலைச்சுவடிகள் செய்ய சொன்னால், இல்லை பள்ளியில் ஒரு அசைன்மெண்ட் கொடு என்ன வீட்டில் போய் அப்பாவையோ அம்மாவையோ இல்லை அக்காவையோ தான் அண்ணனையோ செய்ய சொல்கிறது, நாம் செய்கிறதில்ல. அது மாதிரி அந்த காலத்தில் அவங்களே செஞ்சுக்குவாங்க. அது பனையேடு சீதாள பத்திரம் முதலியவற்றில் எழுதுவது உண்டு. சீதாள பத்திரம்னா என்னென்னா, அந்த சீதாள பத்திரம் அப்படிங்கிறது பனை ஏடு. ஓலைச்சுவடிகள் வந்து பனை ஏட்டில் தான் இருந்துச்சு. அப்புறம் நாளடைவில் அந்த சீதாள பத்திரம்னா என்னென்னு தகவல் சொல்லிடுறேன். சீதாள பத்திரங்கிறது நம்ம தாளம்பூ இலை இருக்குல்ல, இந்த தாளம்பூ இலை வந்து தாளம்பூ தாழை மடல்னு சொல்லுவாங்க, இலைன்னு சொல்லக்கூடியது அது மடல்னு சொல்லுவாங்க. அது எப்படி இருக்குன்னா, நம்ம அன்னாசி பழத்தினுடைய அன்னாசி பழம் நுனியில் இருக்கிற இலை அது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த மடல், தாழை மடல், அந்த தாழை மடலை என்ன செய்வாங்கன்னா ஓலைச்சுவடிகளாக பயன்படுத்துவது உண்டு. அதுக்கு பேர் தான் சீதாள பத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சீதாள பத்திரம் முதலியவற்றை எழுதுவது வழக்கம். மேலே சட்டமாக பனைமட்டையின் காம்பை நறுக்கி கோப்பார்கள். பார்த்துருக்கோம் அந்த ஓலைச்சுவடி அழியா ஓடி மடங்காமல் இருக்கிறதுக்காக நம்ம சின் விசிறி மட்டையில் பார்த்துருக்கோம். விசிறி மட்டையில் ஒரு மட்டையில் நேராக காம்பு வச்சு அப்படியே வளைச்சி பின்னி இருப்பாங்க. இன்னொரு இது பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் கம்பு கொடுத்து அதை சுருட்டி வட்டமாக கொண்டு வர மாதிரி பார்த்துருப்பாங்க, சுருட்டி வச்சுக்கிற சின்னதாக. அது மாதிரி அப்போ அந்த ஓலைச்சுவடிகள் பனை மட்டைக்கு மேலேயும் கீழேயும் அந்த பனை ம அதாவது பனை ஓலைக்கு மேலேயும் கீழேயும் இந்த பனை மட்டைகளை சீவி காம்பை நறுக்கி அதில் கோக்கிறது உண்டு. ஏன்னா ஓ இந்த மட்டை அது ஓலை வந்து ஒடிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக அது செய்கிறது. மரச்சட்டங்களையுமே அமைப்பார். மரச்சட்டத்தையும் இதில் வைக்கிறது உண்டு. செப்பு தகட்டாலும் சட்டம் செய்து கோர்ப்பார். செப்பு தகட்டிலையும் அது இருந்துச்சு. அந்த சட்டங்களின் மேல் வர்ணமையினால் பல வகையான சித்திரங்கள் எழுதுவதுண்டு. அந்த மேலே பார்த்துருப்பீங்க, உங்கள் அப்பா உங்கள் அம்மாவுடைய ஜாதகம் அல்லது உங்கள் தாத்தா பாட்டியினுடைய ஜாதகம் இருந்தால் வாங்கி பாருங்கள். அதில் மேலே எழுதியிருப்பாங்க. பல வண்ணங்களால் மையினால் சித்திரங்கள் தெரியும், படங்கள் எழுதுவது உண்டு. இரட்டை துளைகள் ஏடுகளில் ஒரு துளையில் செப்பு கம்பி அல்லது மூங்கிற் குச்சியை செருகி கட்டுவார்கள். அந்த ரெண்டு துளையில் ஒரு கம்பியில் என்ன செய்கிறாங்க, நார் இது மாதிரி போன்றவற்றையும் ரெண்டாவது கம்பியில் செப்பு கம்பியையும் போடுறாங்க. இதுக்கு பேர் நாராசம்னு பேர். இதுக்கு பேர் நாராசம் என்ற பெயர். ரெண்டு இரு துளை உள்ள ஓலை சுவடு ஏடுகளில் ஒரு துளையில் செப்பு கம்பியையும் மற்றொரு துளையில் அல்லது மூங்கில் குச்சியை செருகி கட்டுவார்கள். இதுக்கு பேர் நாராசம் என்று பெயர். சரி, சுவடியை கோக்கும் கயிற்றின் ஒரு தலைப்பில் தடையாக பனோலையை ஈர்க்கோடு கிளிமுக்கு போல கத்தரித்து அமைப்பார்கள். என்ன சார் இது? பனை ஓலையை நாமெல்லாம் இந்த எப்படி சொல்லணும்னா கத்தி மாதிரி முனையை அது தீட்டி அதை அந்த ஓலையை அறுத்து வச்சது. தடையாக களைப்பில் தடையாக பனை ஓலையை ஈர்க்கும் கிளிமூக்கு போல் கத்தரித்து அப்படியே அந்த ஈர்க்கோடு, ஈர்க்குன்னா அந்த காம்பு, காம்பை தான் ஓலையில் இருக்கக்கூடிய அந்த காம்போடு சேர்த்து, ஏன்னா அது கிழியாது. அந்த காம்பை கிழிச்சிட்டிங்கன்னா ஓலை ஓலை என்ன செஞ்சிடும், கிழிஞ்சிக்கிட்டே வந்துடும். அதனால் அது அது அப்படியே ஒரு முக்கோணம் வடிவத்தில், இன்னும் சொல்லப்போனால் பேனா முனை மாதிரி, நம்ம பேனா பென்சில் முனை எப்படி இருக்குமோ அது மாதிரி அந்த ஓலையை கத்தரித்து விடுவார்கள். இப்போது அச்சு புத்தகங்களின் அளவில் எவ்வளவு வேறுபாடு கொண்டோ அவ்வளவு பனை ஓலைச்சுவடிகளும் வெல்லுண்டு. அப்போ அந்த காலத்தில் எப்படி இன்றைக்கி அச்சு வடிவத்தில் எத்தனை வேறுபாடு இருக்கோ அதே மாதிரி பனை ஓலை வடிவத்திலையும் நிறைய வேறுபாடுகள் இருந்திருக்கின்றன. அது நிறைய ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிந்தனை, ஒவ்வொருவருடைய சிந்தனைகள் உதித்தவாறு பல்வேறு வடிவங்களில் அந்த ஓலைச்சுவடிகள் இருந்திருக்கின்றன என்பதை. சரி, இந்த ஓலையில் எதை வச்சு சார் எழுதுனாங்க? எழுத்தாணி. இந்த ஓலையில் எழுதுவதற்குரிய எழுத்தாணியில் பல பேதங்கள் பேதங்கள் உண்டு. பேதங்கள்னா வேறுபாடு. எழுத்தாணியை ஊசி என்றும் கூறுவதுண்டு. எழுத்தாணியை நம்ம என்ன செய்கிறாங்க, ஊசின்னு சொல்கிறாங்க. அதில் மடக்கெழுத்தாணி, வாரெழுத்தாணி, குண்டெழுத்தாணி என்பன எழுத்தாணியின் வகைகள். எழுத்தாணி மூன்று வகை. ஒன்று மடக்கெழுத்தாணி, வாரெழுத்தாணி, குண்டெழுத்தாணி. அப்போ எழுத்தாணியின் வகைகள் ஒரு பக்கம் வாருவதற்கு கத்தியும் மறுபக்கம் எழுதுவதற்கும் இருப்பது எழுத்தாணியும் அமைந்ததை பார்த்தே பேனா கத்தி என்ற பெயர் இருந்தது. அப்போ ஒரு பக்கம் வாடுறது எழுதுறது, இன்னொரு பக்கம் கத்தி மாதிரி எழுதுவது, ஒரு பக்கம் வாடுறது, இன்னொரு பக்கம் கத்தி மாதிரி இருக்கும் எழுதுவது, ரெண்டு இருந்துச்சு. அதை பார்த்தா என்ன செய்யுது, பேனா கத்தி என்ற பெயர் வந்தது என்று தோன்றுகிறது. ஒரு பக்கத்தில் இரண்டு கத்தியும் ஒரு பக்கம் இரண்டு எழுத்தாணியும் உள்ள மடக்கெழுத்தாணிகளும் இருந்தன. இப்போ நம்ம பார்க்குறோம், ஒரே பக்கம் ரெண்டு கத்தி, இன்னொரு பக்கம் ரெண்டு பேனா, மடக்கெழு. இதுக்கு பேருக்கு பேர்னா மடக்கெழுத்தாணி. அப்போ எழுத்தாணியில் வகைகள் எத்தனை? மடக்கெழுத்தாணி, வாரெழுத்தாணி, குண்டெழுத்தாணி. மடக்கெழுத்தாணின்னா என்ன, வாரெழுத்தாணின்னா என்னன்னு சொல்லிட்டு அடுத்தது பார்க்க போகிறோம். அடுத்த பகுதியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஏடு எழுதும் வழக்கம். அப்போ எழு ஏடு எப்படி இருந்துச்சு, ஏடு ஏடு எழுதுவதற்காக எழுத்தாணிகள் எத்தனை வகைகளாக இருந்துச்சு. ஏடு வந்து பனை ஓட்டுலையும் இதுலேயும் பனை ஓட்டுலையும் சீதாள பத்திரம்னு சொல்லக்கூடிய இந்த தாழை மடல்லையும் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தோம். எழுத்தாணிகள் வந்து மூன்று வகைப்படும். அது எப்படி எழுதுனாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஒரு பக்கத்தில் மிக நுண்ணிய எழுத்துக்களாக இருப்பது முப்பது வரி வரையில் எழுதுவதற்குரிய மெல்லிய எழுத்தாணிகள் இருந்தன. முப்பது வரி வரைக்கும் எழுதுறதுக்கு ஒரு மெல்லிய எழுத்தாணி. ஓ, நாம் இக்காலத்தில் காகிதத்தை எழுதுவதை போன்ற வேகத்தோடு ஏட்டில் எழுதுவதுண்டு. இன்றைக்கி நம்ம பேப்பரில் எப்படி எழுதுகிறோமோ செய்தி பேப்பரில் அதான் காகிதம், அதே போல் அந்த காலத்தில் ஓலைச்சுவடிலையும் வேகமாக எழுதக்கூடிய ஒரு வழக்கம் இருந்தன.
மாணாக்கர்களுக்கு எழுதும் பழக்கம் நன்றாக உண்டாக வேண்டும் என்று ஆசிரியர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களை தனித்தனி ஏடுகளில் தாம் மேலே எழுதி அதை போல் எழுதி வரச் சொல்வார்கள். ஓ மா மாணாக்கர்கள் மாணவர்களிடையே என்ன செய்கிறாங்க, எழுதக்கூடிய பழக்கம் வேணுங்கிறதுக்காக ஆசிரியர்கள் ஒவ்வொரு நேரம் அவங்களுக்கு தனித்தனி ஏடுகளில் தாம் மேலே எழுதி அதை போல் எழுதி வர சொல்லுவாங்க. நம்ம எல்கேஜி யூகேஜிலாம் பார்ப்போம், மேலே கற்க கசட கற்பவை கற்றவை நிற்கன்னு மேலே ஒரு கோட்டில் எழுதியிருப்போம். அதே கீழே ஒன்றாவது வகுப்பு ரெண்டாவது வரைக்கும் கூட கீழே நம்ம அதே மாதிரி பார்த்து எழுதுவோம். அது மாதிரி அப்போவே இருந்துச்சு, ஓலைச்சுவடிகளில் இருந்துச்சு. இதுக்கு பேர் சட்டம் என்று பெயர். சட்டம்னா இது ஓலைச்சுவடியில் மாணவர்கள் தனித்தனியாக எழுதி வரக்கூடியதுக்கு பேர் சட்டம். சுவடிகளை வைப்பதற்கு எடுத்துச் சொல்வதற்கும் உபயோகப்படும் கருவிக்கு தூக்கு என்று பெயர். அதனை அசை என்றும் சொல்லுண்டு. சுவடிகளை வைக்கக்கூடிய அந்த ஓலைச்சுவடிகளை வச்சு எடுத்துகிட்டு போகிற பை, அதுக்கு என்ன பேருன்னு பேர்னா அந்த கருவிக்கு என்ன பேர்? தூக்கு அல்லது அசை. சரி, மாணவர்கள் எப்படி மா மாணவர்களை ஆசிரியர்கள் எவ்வாறு தண்டித்தார்கள்? இன்றைக்கி இருக்க நிலைமை ஏன் அந்த காலத்தில் இல்லை? மாணவர்கள் ஏன் கட்டுப்பட்டாங்க? ஆசிரியருக்கு பயந்தாங்க, ஆசிரியர்களுடைய சொற்களுக்கு கீழ்ப்படிந்தார்கள். இப்போல்லாம் நாமெல்லாம் வந்து ஏன் கீழ்ப்படிகிறதில்லை? ஆச ஆசிரியர்களை தெய்வத்தை போல் வெளிப்படுத்தினார்கள், தெய்வத்தை போல் மதித்தார்கள். அதனால் கடவுளுக்கு பயப்படுவதைப் போல் பயந்தார்கள். நாம் இன்றைக்கி ஆசிரியரை ஒரு மரியாதை நிமித்தமாக கூட நாம் அவர்கிட்ட எதுவுமே கற்றுக்கிறோம். நிறைய மாணவர்களோடு இருக்கக்கூடிய இந்த கீழ்ப்படிதல் இன்மையால் தான் மாணவர்களுடைய பிற்கால வாழ்க்கை சிதைந்து விடுகிறது. இது ஏன்னா இந்த இடத்துல சொல்லி ஆகணும். ஏன் மாணவர்கள்ட்ட இந்த பழக்கம் இல்லை? கீழ்ப்படியாமை, obey the teacher, obey the parent. அப்போ அதெல்லாம் இல்லாதனால தான் அவர்களுடைய கொடிய எண்ணங்களும் கொடிய தன் பண்புகளும் அவர்களிடம் வளர்கின்றன. அப்போ இதை போக்குறதுக்கு பண்டைய காலத்தில் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். முற்காலத்தில் கொடிய தண்டனைகள் இல்லை. ஆசிரியர்கள் மாணவர்களை அன்பினால் வழிப்படுத்தி வந்தார்கள். அன்பால் தான் வழிப்படுத்தினாங்க ஆசிரியர்கள் மாணவர்களை. அவர்கள் பால் இருந்த மரியாதை மாணவர்களுக்கு பயத்தை உண்டாக்கியது. மாணவர்களுக்கு ஒரு பயம் உண்டாக்கியது. சரி, பிழைகளை மறந்தும் புரியாத நிலையில் அவர்கள் இருந்தனர். பிழைகளை போய் கூட கேட்க மாட்டாங்களாம். மறந்தால் கூட புரியாத நிலையில் அவர்கள் இருந்தனர். தவறுகளை மறந்து கூட என்ன செய்வாங்களாம், புரியாத நிலையில் அவர்கள் ஆசிரியர்கிட்ட கேட்கறதுக்கு பயம். இன்றைக்கி நம்ம அப்படியெல்லாம் கிடையாது. ஏன்னா ஆசிரியர்கிட்ட நம்ம எதுவுமே கேட்குறதும் கிடையாது, நம்முடைய சந்தேகங்களை நாம் போக்குறதும் கிடையாது. அடுத்தது வாதம் புரிதல். இந்த வாதம் புரிதல்ங்கிறது தான் பட்டிமன்றம் மாதிரி. கல்வியில் வாதம் செய்தல் நம் நாட்டு பள்ளிக்கூடங்களில் இருந்தது. இன்றைக்கும் பள்ளிக்கூடத்தில் ஒருத்தர் ஒருத்தர் சின்ன சின்ன பட்டிமன்றங்களை நடத்துகிறோம். மிகச்சிறந்த நூற்பயிற்சி உடையவர்கள் அரசவைகளில் வாது புரிந்து தம் கல்வி திறமையை நிலைநாட்டுவார். தெரியும், சிறந்தவர்கள் நூற்பயிற்சியுடையவர்கள் அரச சபையில் போய் வாதம் புரிந்து தம் கல்வி திறமையை நிலைநாட்டுவார். அதன் பொருட்டு அவர்கள் கொடி கட்டி இருப்பர் என்று மதுரை காஞ்சி முதலிய நூல்களால் அறிகிறோம். நம்ம பார்க்குறோம் திருவிளையாடல் புராணத்தில் அந்த தர்மியுடைய பாண்டிய மன்னனுடைய சந்தேகத்தை போக்குறதுக்காக தர்மிங்கிற புலவருடைய வடிவத்தில் இறைவன் போய் அந்த பாடலை சொல்கிறாரு. அவங்களுக்கும் நக்கீரனுக்கு இடையே ஒரு வாதம் வந்துச்சு. அந்த வாதத்தை நிரு அதாவது உண்மைன்னு வாதம் புரிகிறாங்க. அதை தான் அந்த வாது அப்படிங்கிறது. அப்போ பள்ளிக்கூடத்தில் மாணாக்கன் நூல் பயிலும் இயல்பை விளக்க வந்த பழைய சூத்திரம் ஒன்று பலவற்றை சொல்லிவிட்டு வினாதல் வினாயவை விடுத்தல் என்றிவை கடனா கொடினே மடநனி இகக்கும் நன்னூல் சொல்லுது. வினாதல் கேள்வி கேட்டல், வினாயவை விடுத்தல் அந்த வினாவுக்கான விடையை அறிதல், என்றிவை கடனா கொளினே கடன்னா கடமையாக கொண்டா மடநனி இகக்கும் நம்மிடம் இருக்கக்கூடிய அறியாமை போகும். அப்போ கேள்வி கேட்கறது, கேள்விக்குரிய விடையை தெரிந்து கொள்வது, இது வந்து நம்முடைய அறியாமை போக்கும்னு நன்னூல் நூற்பா நாற்பத்தி ஒன்று கூறுகிறது. ஆட்சேப சமாதானங்கள் சொல்லி பழகிய பழக்கங்களை முதிர்ந்த நிலையில் வாதங்களாக நம்ம பேசணும். ஏதாவது எதிர்த்து சொல்கிறது, எதிர்த்து பேசுகிறது, இதுதான் முதிர்ந்து ஏதாவது மிகப்பெரிய ஒரு வாத நிலையை உருவாக்குகின்றன. சாந்துணையும் கற்றல். பல நூல்களையும் பள்ளிக்கூடத்தில் பயின்றதோடு நில்லாமல் வாழ்நாள் முழுதும் நம் நாட்டார் படித்து வந்தார்கள். சாகிற வரைக்கும் கூட படிக்கலாம். கல்விங்கிறது ஒரு நாளும் முடியறதில்லை, கல் இறக்கும் வரை அது வந்து தொடர்ந்து கொண்டு நம் நாட்டார் படித்து வந்தார்கள். என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்ற குறளினால் திருவள்ளுவர் என்ற குறளினால் திருவள்ளுவர் ஒருவன் இறக்குமளவும் படிக்க வேண்டும் என்பதை விதிக்கின்றார். பார்த்துருக்கோம். சாந்துணையும் கல்லாதவாறு, ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு அப்படிங்கிற குறள் முடியுது. அந்த குறளை கூட நாம் பார்த்துருக்கோம். அப்போ இறக்கும் வரையும் சார்னு சாகிற வரைக்கும், சாகிற வரைக்கும் படிக்கும் என்பதை திருக்குறள் விதிக்கிறார். திருவள்ளுவர் சொல்கிறார். பள்ளிக்கூடத்திலிருந்து கற்கும் காலம் கடந்த பின்னர் பழைய காலத்தவர் பின் எங்கெங்கு கலைகளை கற்பிக்கும் ஆசிரியர்கள் இருந்தார்களோ அங்கங்கே சென்று ஆசிரியர்களிடம் தாம் முன்பு கல்லாதவற்றை கற்று வந்தார்கள். சரி, பள்ளிக்கூடம் முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு அவங்க வேலை முடிஞ்சிருச்சா, நம்மளாம் இப்போ போய் வேலை தேடுறோம், சம்பாதிக்கிறோம், அப்புறம் பொருளை ஈட்டுறோம், அப்புறம் திருமணம், வாழ்க்கை, குழந்தை குட்டி அப்படின்னு. ஆனால் அவங்க பண்டைய காலத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, கல்வி கற்ற பின்பும் எங்கெங்கு பல்வேறு திறன்களை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் இருந்தார்களோ அங்கெல்லாம் தேடி போய் அவங்கள்ட்ட தாம் கல்லாதவற்றை கற்று வந்தார்கள். மாணவர்கள் கற்று வந்தார்கள். சரி, இப்படி கற்று வந்ததுனால என்ன இருந்துச்சு? கல்யாணம் ஆனதுக்கு பிறகு கூட அவங்க கல்வி கற்றாங்க. இதை தொல்காப்பியம் சொல்லுது. ஓதற் பிரிவு ஒரு மூன்று ஆண்டே, குடும்பத்தை விட்டுட்டு மூணு வருஷம் பிரிகிறான். எது? இல்லறம் நடத்தும் காலத்திற்கூட வேற்று நாட்டுக்கு சென்று அங்கங்கே உள்ளாருக்கு தம்முடைய கல்வியை கற்பித்தும் வாதம் புரிந்தும் வென்றும் தாம் முன்பு அறியாதவற்றை கற்றும் வந்தார்கள். நமக்கு தெரியாத வாதம் சொல் வாதம் புரிகிறது, அடுத்தது கல்வியை கற்பிக்கிறது, அப்புறம் தான் கல்லாதவற்றை கற்று வருவது, இதெல்லாம் இருந்ததாக தொல்காப்பியமின் பல இலக்கண நூலிலும் பிறவற்றிலும் இங்கனம் பிரியும் காலம் ஓதர் பிரிவு என்று சொல்லப்படுகின்றது. ஓதர் பிரிவுன்னா என்ன?
பிறருக்கு கற்பித்தல், வாதம் புரிதல், தான் முன்பு அறியாதவற்றை கற்று கற்றல், இந்த மூன்றுக்காகவும் பிரிகிறது. ஓதல் பிரிவுன்னா ஓதுதல் அப்படின்னு சொல்கிறோம், கற்றல் கற்பித்தல் ரெண்டுக்கும் சொல்லலாம். அப்போ இவ்வாறு பிரியக்கூடிய பிரிவு ஓதல் பிரிவு சொல். இதற்கு மூன்று வருஷ காலம் இல்லை என்று அந்நூல்கள் விதிக்கின்றன. இதை அடிக்கோடு போட்டுக்கோங்க. ஓதல் பிரிவு எத்தனை ஆண்டு? ஒரு மூன்று ஆண்டு அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுது. இவ்வாறே தமிழ்நாட்டிற்கும் நவதீபம் நவத்வீபம் முதலிய இடங்களிலிருந்து வந்து படித்து சென்றிதர்கள் பண்டிதர் பலர். நவதீபம்ங்கிறது ஒரு இடம், அந்த பெங் வங்காளம் போன்ற இடங்களில் உள்ள இடம். அது வந்து படித்து சென்ற பண்டிதர்கள் பலர். வேட்டில் நவதீபம் சொல்லக்கூடிய இடத்துலேருந்து வந்த பண்டிதர்கள், பண்டிதர்னா புலமை வாய்ந்தவர்கள் பலர். அவங்க தஞ்சாவூரில் இருந்த ஆகம சாஸ்திர பண்டிதராகிய சர்வசிவ பண்டிதர் என்பாரிடத்தில், அவர் பேர் என்ன? தஞ்சாவூர் ஆகம சாஸ்திர பண்டிதர் சர்வசிவ பண்டிதர் என்பவரிடத்தில் பல அந்நிய தேசத்து மாணாக்கர்கள் வந்து கற்றுச் சென்றார்கள் என்றும் செய்தி ஒன்று செய்தி ஒன்று முதல் ராஜராஜன் கால முதல் ராஜராஜ சோழன் காலத்தில் தஞ்சையில் பொறிக்கப்பட்ட சாசனம் ஒன்றால் தெரிகின்றது. அப்போ தஞ்சையில் இருக்கக்கூடிய சர்வசிவ பண்டிதர்கிட்ட நவதீபம் சொல்லக்கூடிய அந்த பகுதிகளிலிருந்து வந்த அவர்கள் வந்தவர்கள் த பண்டிதரிடத்தில் பழைய பல கற்றல் கற்றல் செயல்களை கற்றுச் சென்றார்கள் என்று தெரிகிறது. இது யார் எதன் மூலம் தெரிகிறது? முதல் ராஜராஜ சோழனுடைய காலத்தில் தஞ்சையில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டில் அதை அறியலாம். திருவாவடுதுறை மடம், தர்மபுரம் ம தர்மபுரம் மடம் முதலியன பல வருஷ காலம் தமிழ் கல்லூரியாகவும் வடமொழி கல்லூரியாகவும் விளங்கி வந்தன. ஆமாம், திருவாவடம் திருவாவடுதுறை மடம், தர்மபுரம் மடம் இன்றைக்கும் அங்கே தமிழ் கல்லூரிகள் இருந்திருக்கின்றது. வடமொழி கல் வடமொழி வடமொழி கற்பிக்கப்படுகிறதா கற்பிக்கப்படுகிறது, தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கற்பிக்கப்படுகின்றது. இப்படி பாலர்களுக்குரிய பள்ளிக்கூடங்கள் முதல் பழுத்த கிழவர் வரையில் பல பாடசாலைகள் தமிழ்நாட்டில் இருந்து வந்தன. தமிழ்ச் சங்கம் என்று சொல்லப்படுவதும் ஒரு வகை ஆராய்ச்சி பள்ளிக்கூடங்களே அல்லவா. இப்படி பாவலர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடியது, பழுத்த கிழவர்களுக்கு ப கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடங்கள்லாம் இருந்துச்சு, பாடசாலைகள்லாம் இருந்துச்சு. இப்படி இருந்து வந்தது தான் சங்கம்னு சொல்லலாம் அப்படின்னு கூட ஒரு ஆராய்ச்சி பள்ளிக்கூடங்களாகவும் இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் கூட எழுகிறது. பின்னுரை: காலத்தின் வேகம் அந்த பழைய காலத்து பள்ளிக்கூடங்கள் மாற்றியமைத்து விட்டாலும் அவற்றால் உண்டான நற்பயன்களையும் அவற்றில் படித்த பேரறிஞர்கள் நமக்கு ஈட்டி வைத்துள்ள நூறு செல்வத்தையும் நினைக்கும் போது நம்மை அறியாமல் நமக்கு ஒரு பெருமிதம் உண்டாகின்றது. அக்காலத்து முறைகளை மீளாவிடினும் பள்ளிக்கூடங்களின் அடிப்படையான உண்மைகளை இணையும் நாம் அறிந்து கொண்டு வாழ முயல்வோம். சரி, அந்த காலத்து பள்ளிக்கூடத்தில் இருந்தக்கூடிய அந்த நிலைக்கு நாம் போக முடியாது. சரி, அப்போ இருந்த நடைமுறைகளை நாம் உண்மைகளை, அடிப்படை உண்மைகளை நாம் தெரிந்து கொண்டு நாம் வாழ முயலலாம். ஏன், என்ன அடிப்படை? மனப்பாடங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானதுங்கிறது அந்த பாடப்பகுதிகளால் நாம் அறியலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நூல்வெளி. இந்த நூல்வெளியை பொறுத்த வரைக்கும் இப்பாடப்பகுதி உயிர் மீட்சி என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்ட உவேசாவின் இலக்கிய கட்டுரைகளிலிருந்து எடுத்தாரப்பட்டுள்ளது. யாருடையது? உவேசாவினுடைய இலக்கிய கட்டுரைக்கு பேர் என்ன? உயிர் மீட்சி. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்பட்ட உவேசா இணையற்ற ஆசிரியர், புலமை பெருங்கடல். நல்ல இதெல்லாம் குறிச்சிக்கங்க. உவேசாவினுடைய சிறப்பு: இணையற்ற ஆசிரியர், புலமை பெருங்கடல், சிறந்த எழுத்தாளர், பதிப்பாசிரியர், பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிக்க அரும்பாடுபட்டவர். இவருக்கு உரிய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா மகோபாத்தியாய, திராவிட வித்யாபூஷணம், தாட்சிணாத்திய தாட்சிணாத்திய கலாநிதி உள்ளிட்ட பட்டங்களை பெற்றுள்ளவர். என்னென்ன பட்டம்? மகா மகோபாத்தியாய, திராவிட வித்யாபூஷணம், தாட்சிணாத்திய கலாநிதி. கலாநிதினா கலைகளில் வல்லவர், கலான்னா கலை அப்படின்னு அர்த்தம். கலாநிதி உள்ளிட்ட பட்டங்களை பெற்றவர். கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியிலும் கலைக்கல்லூரியிலும் சென்னை மாநிலக் கல்லூரியிலும் தமிழ் ஆசிரியராக பணியாற்றினார். கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரி, சென்னை மாநிலக் கல்லூரி, இன்றைக்கும் வந்து சென்னை மாநிலக் கல்லூரி இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் சென்னை பல்கலைக்கழகத்தினால் டாக்டர் பட்டம் பெற்ற பெருமைக்குரியவர். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு சென்னை பல்கலைக்கழகத்தினால் டேஷ் பட்டம் பெற்றவர் பெருமைக்குரியவர் யார்? உவேசா. என்ன பட்டம்? டாக்டர் பட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சென்னை பல்கலைக்கழகத்தினால் டாக்டர் பட்டம் பெற்ற பெருமைக்குரியவர் டேஷ் அப்படின்னு கேட்டால் கூட உவேசா. அது ஞாபகம் வச்சுக்கோ. அவரது நிறுவ திருவுருவச் சிலை சென்னை மாநிலக் கல்லூரியில் வங்கக்கடல் நோக்கி நிற்கும் வண்ணம் நிறுவப்பட்டுள்ளது. அப்படி எவ்வளோ சென்னையில் இருக்குது, மாநில கல்லூரியில் இருக்குது. சென்னையில் திருவான்மியூரில் இவர் பெயரால் உவேசா நூலகம் உள்ளது. திருவான்மியூரில் அவருடைய பெயரில் ஒரு நூலகம் இருக்குது, அதுக்கு பேர் உவேசா நூலகம். சரி, இந்த ஆரம்ப காலத்தில் அஞ்சு வயசில் அதை என்னன்னு சொல்லலாம், ஐந்தாம் பிராயம். அதில் நம்ம என்ன தொடங்கும்? கல்வி தொடக்கம். அதுக்கு பேர் வித்யாரம்பம் பேர். அதுக்கு பேர் வித்யாரம்பம், கல்வி தொடக்கம். வித்யாபியாசம் கல்வி பயிற்சி. உபாத்தியாயர், உபாத்தியாயர்னா யாருன்னு சொன்னேன்? ஆசிரியர். அக்ஷராபியாசம் எழுத்து பயிற்சி. அந்த அதை தான் என்னன்னு சொல்கிறேன், அக்ஷராபியாசத்துக்கு முறை வைப்பதென்று பெயர். அக்ஷராபியாசம் முறை வைப்பது, அது எழுத்து பயிற்சி. கீழ்வாயிலக்கம் பின்ன எண்களின் கீழ்த்தொகை, பின்ன எண்களுடைய கீழ்த்தொகை. மேல் தொகை, மேல்வாயிலக்கத்தை என்ன சொல்லலாம்? பின்ன எண்களின் மேல் தொகை. பின்ன என்ன தெரியும்? மேலே ஒரு எண்ணு கீழே ஒரு எண்ணு, இடையில கோடு இருக்குங்களா, அதுக்கு பேர் பின்ன. அப்போ மேலே இருக்கிறது மேல்வாயிலக்கம், கீழே இருக்கிறது கீழ்வாயிலக்கம். குழிமாற்று, குழிமாட்டுங்கிறது பெருக்கல் வாய்ப்பாடு தான் குழிமாட்டுன்னு சொல்கிறாங்க.
சீதாள பத்தலங்கிறது தாழைமுடல், நான் ஏற்கனவே உங்களுக்கு விளக்கம் சொன்னேன். நவதீபம் வங்காளத்தில் உள்ள ஒரு ஊர். சரி, இப்போ இதெல்லாம் கல்வியில் நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது. வித்யாரம்பம் அப்படிங்கிறது கல்வி தொடக்கம். வித்யாபியாசம் வடமொழி சொல், க கல்வி பயிற்சி தமிழில். உபாத்தியாயர் வடமொழி சொல், ஆசிரியர் தமிழில். அக்ஷராபியாசம் வடமொழி சொல், எழுத்து பயிற்சி. அப்போ இதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது மாணவர்களுள் மாணாக்கர்களுள் பழையவர்கள் புதியவர்களுக்கு கற்பிப்பது பள்ளிக்கூட வழக்கங்களில் ஒன்றாகும். ஒவ்வொரு நாளும் பாடங்கள் முடிந்தவுடனே பிள்ளைகளை வீட்டுக்கு அனுப்பும்போது அவர்களுடைய ஞாபக சக்தியை விருத்தி செய்வதற்காக ஒவ்வொருவருக்கும் பூ, மிருகம், பட்சி, ஊர் இவற்றின் பெயர்களில் வகைக்கு ஒவ்வொன்று உபாத்தியாயர் சொல்லி அனுப்புவார். அந்த பெயர்கள் மறுநாள் மறவாமல் வந்து சொல்ல வேண்டும். சரி, பையன் மறக்கிறான்னா ஞாபகமாக இருக்காங்கன்னு, ஏன்னா அங்கே தான் புத்தகம் படிக்க கிடையாது, புத்தகம் கிடையாது, தேர்வு கிடையாது. அதனால் மாணவனுடைய ஞாபக சக்தி அதிகரிக்க என்ன செய்வாங்களாம், ஒவ்வொருத்தனுக்கு பூ பேர், ஒருத்தனுக்கு மிருகம் பேர், ஒருத்தருக்கு பட்சின்னா பறவைகளுடைய பேர், ஒருத்தனுக்கு ஊர் பேரை சொல்லி அனுப்புவாங்களாம். அப்புறம் அடுத்த நாள் வந்தோடனே அவர்கிட்ட என்ன செய்வாங்க, கேட்கணும், நீ என்ன ஊர், நீ என்ன பேர், உனக்கு என்ன பேர் சொன்னேன்னு ஆசிரியர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வார். அப்போ பள்ளிக்கூடத்தில் இப்படியெல்லாம் ஞாபக சக்தியை வளர்ப்பதற்காக பல்வேறு பல்வேறு திறன்களை வளர்த்திருக்கிறார்கள். பள்ளிக்கூடத்தில் காலையில் ஐந்து ஐந்து மணிக்கு வந்துவிட வேண்டுமாகையால் பிள்ளைகள் பெரியவர்களை அழைத்து வருவதே வழக்கம். முதலில் வருபவனை வேத்தான் என்று சொல்வார்கள். மற்றவர்களை விட வேறான தனிப்பெருமையுடையவன் என்பது. அப்போ காலையில் அப்பா அம்மா கூட்டின்னு முதல்ல யார் வர்றானோ அவனுக்கு என்னன்னு பேர், வேத்தான்னு பேர். பிள்ளைகளுக்கு மணல் தான் சிலேட்டின் நிலையில் இருந்தது. முதல்ல முதல்ல சிலேட்டுங்கிறது மணலை தான் எழுதுது. அப்போ பனையோடு தான் புத்தகம், எழுத்தாணிய பேனா. இப்போ பனையோடு தான் புத்தகம், எழுத்தாணி தான் பேனா வந்துச்சு. ஆக இந்த பாடத்தில் பழைய கால கல்வி முறைக்கும் இன்றைய கல்வி முறைக்கும் உள்ள வேறுபாடுகளை இந்த உவேசாவினுடைய கட்டுரையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். இதில் நாம் கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய கல்வி முறையை நாம் கொஞ்சமாவது பின்பற்ற வேண்டும். என்ன பின்பற்றணும்? அதில் இருக்கக்கூடிய இந்த மனப்பாடம் பண்ணக்கூடிய திறனை நாம் வளர்ப்பதற்காக தலைகீழ் இலக்கம், கீழ்வாய் இலக்கம், மேல்வாய் இலக்கம், அது மாதிரி தலைகீழ் படிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நாம் கற்றுக்கொண்டால் வாழ்வில் மனநப்பயிர் மனநப்ப மனநப் பழக்கம் அதிகரித்து நம்முடைய அறிவுத்திறனை வளர்க்கும் என்பதில் ஐயமில்லை. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இந்த தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மிக்க நன்றி மாணவர்களே. இனி அடுத்த பகுதியில் நாளை சந்திப்போம். மிக்க நன்றி.